பசுபதி இருக்கிற இடத்த நிவின் கண்டுபிடிச்சிடுறாங்க. அங்க பசுபதி இனிமேல் வெண்ணிலா தேவையில்ல, அவளை காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரவுடி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு நிவின் அங்கிருந்து தப்பிச்சு காவேரிக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி காவேரி பசுபதி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், அந்த பசுபதினால வெண்ணிலாவுக்கு ஆபத்து, அவ கொல்றதுக்காக அந்த பசுபதி ஆள் அனுப்பியிருக்கான், எப்படியாவது வெண்ணிலாவை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிவின் நீங்க இங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இங்க நான் பசுபதியை நான் பாத்துக்கிறேன், அவன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டான்ல, இனிமேல் நான் அவனை பாத்துக்கிறேன், நீ வெண்ணிலாவை எப்படியாவது போலீஸ் கிட்ட சொல்லியோ எப்படியும் ஆபத்து ஏற்படாம நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்றாங்க. காவேரி நர்ஸுக்கு கால் பண்ணி, சிஸ்டர் அந்த வெண்ணிலாவுக்கு ஆபத்து இருக்கு சிஸ்டர் அப்படிங்கனால அந்த வெண்ணிலா ரூம்க்கு யாரும் வராத மாதிரி நீங்க பாத்துக்க முடியுமா, இல்லைன்னா வெண்ணிலாவை வேற ரூம்க்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க சிஸ்டர், பிளீஸ் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. நர்ஸ் இருந்துட்டு நான் பாத்துக்கிறேன் மேடம், நான் கொஞ்ச நேரம் தான் இங்க இருப்பேன், அதுக்கடுத்து என்னோட டியூட்டி முடியுது அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ளே நான் அங்க வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு போலீஸ் கிட்ட காவேரி சார் வெண்ணிலாவுக்கு ஆபத்து இருக்கு சார், அந்த பசுபதி கொல்றதுக்காக ஆள் அனுப்பியிருக்காங்கன்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு, ப்ளீஸ் சார் வெண்ணிலாவை வேற ரூம்ல ஷிஃப்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கேக்குறாங்க. அது எப்படி மணி சொல்லி நாங்க பண்ண முடியும், அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ப்ளீஸ் சார் நிஜமாதான் சார் வெண்ணிலாவை ஷிஃப்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே சரி வேற ரூம்க்கு வெண்ணிலாவை ஷிஃப்ட் பண்ணலாம்னு முடிவு பண்றாங்க. ஷிஃப்ட் பண்ணிட்டு எங்க ஆள் இல்லாம அந்த ரூம்ல சும்மா தலகாணி மட்டும் போட்டு வைக்கிறாங்க. வெளியில போலீஸ் மட்டும் பாதுகாப்பு நிக்கிற மாதிரி செட் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல ரவுடிங்க வந்து வேகமா அடிச்சு போட்டுட்டு உள்ள யார் இருக்காங்கன்னு பார்க்கும்போது வெண்ணிலா இல்ல. அதனால ரவுடிங்க வெண்ணிலா எங்க வச்சிருக்கீங்க, எந்த ரூம்ல வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நர்ஸை போட்டு மிரட்டுறாங்க. உடனே நர்ஸ் எனக்கு தெரியாது அப்படி சொன்னதும் அந்த இடத்துல போலீஸ் ஆட்கள் நிறைய பேர் வர்றாங்க. அந்த ரவுடிங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இங்க காவேரி இருந்துகிட்டு உடனே நல்ல வேலையா எப்படியோ வெண்ணிலா காப்பாத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெருமிச்சு விட்டுட்டு இருக்காங்க. சீரியல் எப்படி நல்லா நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.